ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் கோதுமை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது போல் கோதுமை பாயாசம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் தேங்காய் ஒரு 3/4 கிலோ இருக்கும். நான் எடுத்து இது போல் தனித்தனியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் இருந்து 3 தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுல் அதுக்கு மேலே ஃபில்டர் வச்சு இது போல் அரைச்ச தேங்காவை போட்டுட்டு இனி இதிலிருந்து பால் புழிஞ்சு எடுக்கணும். இந்த பாலை பார்த்தாவே தெரியும், நல்லா திக்காக இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காவாக எடுத்து நல்லா இது போல் புழிஞ்சு எடுத்துடணும். கொஞ்சம் கடைசி ஆக ஆக நல்லா அமுத்தி விட்டு நல்லா முழுமையாக கெட்டியான தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. நான் பாருங்கள் எப்படி தேங்காய் பால் புழிஞ்சு எடுக்கிறேன்ட்டு. இதே ப்ராசஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறது கஷ்டமாகவே இருக்காது. மொதல் தேங்காய் பால் பாருங்கள், நான் புழிஞ்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பால் எடுத்ததுக்கு அப்புறமா நான் இது போல் நல்லா நைஸாக எல்லா பாலையுமே எடுத்திருக்கேன். பிழிஞ்சு எடுத்த இந்த தேங்காவை நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதில் இன்னொரு 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் நான் இது போல் ஃபஸ்ட்டு மாதிரியே நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒன்றாம் தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை தனியாக இன்னொரு பவுலில் எடுத்துக்கணும். ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்தாச்சு. மூணாவது தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நான் இன்னொரு 1லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி மூணாம் தேங்காய் பாலும் ரெண்டாவது தேங்காய் பால் கூடவே நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். இந்த பாயாசத்துக்கு நம்மளுக்கு வேலை அப்படின்னாவே இந்த தேங்காய் பால் எடுக்கிறது மட்டும்தான். மொதல் தேங்காய் பால் தனியாக ஒரு பவுலில் இருக்குது, ரெண்டாவது தேங்காய் பால் மூணாவது தேங்காய் பால் தனியாக ஒரு பவுலில் இருக்குது. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் நான் மைல் மார்க் பிராண்டோட உடச்ச கோதுமை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கோதுமையில இருந்து நான் 1.5 டம்ளர் கோதுமை எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை பார்த்தோம்னா ஒரு முழு கோதுமையை 3 இல்லை 4 உடச்சது போல் இருக்கும். இதுதான் நம்ம பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இதை 3லேருந்து 4 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு பாயாசம் செய்ய போகிற கடாயில் போட்டுடலாம்.
payasam செய்கிற யூஸ் பண்ணியிருக்கிற 1.5 டம்ளர் உடச்ச கோதுமைக்கு 4.5 டம்ளர் பால் ஊற்றணும். நான் இன்றைக்கி 2ஆம் தேங்காய் பாலும் 3ஆம் தேங்காய் பாலும் 3 டம்ளர் தான் வந்துச்சு, அதை ஊற்றிக்கிறேன். மீதி 1.5 டம்ளர் வந்து தண்ணியை ஊற்றி ஸ்டவ் டாப்பில் வச்சு நல்லா கலந்துட்டுக்கிறேன். கோதுமையை இந்த தேங்காய் பால்லையே நல்லா வேக விடணும். மொதல் தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருங்க, ஆரம்பத்திலேயே போடக்கூடாது. ஆரம்பத்தில் மூடி வச்சு வேக வச்சிடலாம். பால் சேர்த்தி இருக்கிறனால லைட்டாக பொங்கி வரும். அந்த சமயத்தில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்துட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கோதுமையை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். திரிஞ்சு போகாது, அதனால தான் 2ஆம் தேங்காய் பால் 3ஆம் தேங்காய் பால் யூஸ் பண்ணுறோம். இது போல் நல்லா கொதிச்சு வந்து கோதுமை பாருங்கள், பால்லையே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போவே உங்களுக்கு தெரியும் தேங்காய் பாலோட வாசனை அவ்வளோ தூக்கும். சாப்பிடும்போதும் பார்த்திங்கன்னா payasam நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கோதுமையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் பாகு போட்டுடலாம். வெல்லத்தை நான் ஏற்கனவே கரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் இது போல் கரைச்சி வச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். நான் எப்போ வாங்கிட்டு வந்தாலுமே வெல்லத்தை நல்லா பஞ்சாமிர்தம் போல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா இது போல் ஸ்வீட் செய்யும்போது யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் அது போல் கரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாயசத்தை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அது கொதிச்சு ரெடியாகட்டும். இன்னொரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான், இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். பாயாசமும் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். இனி கோதுமை வேகணுங்கிற அவசியம் இல்லை, ஏற்கனவே கோதுமையெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம payasam ரெடி ஆயிடுச்சு. வெல்லத்தில் payasam கொஞ்சம் மர்ஜ் ஆகணும், அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டேஜில் விட்டுருக்கோம். பாயாசத்தில் நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் வந்த உடனே வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக டேஸ்டியான payasam ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது போல் கொதிச்சு வந்த உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ளேமை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணி வச்சுருந்த 1ஆம் தேங்காய் பாலை ஊற்றணும். அப்போ தான் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும்.
ஃபஸ்ட்டு தேங்காய் பால் போட்டுட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்லா திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். தேங்காய் பாலை சூட்லேயே நல்லா இது போல் கலந்து விட்டீங்க அப்படின்னாவே பாயாசம் நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸோ இல்லை பச்சை வாசனை அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. கடைசியாக வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுறேன். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கோதுமை பாயாசம் கேரளா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுடுவோம். இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் பாயாசம் ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிட வேண்டியது தான். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கோதுமை பாயாசம் தேங்காய் பால் வச்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.